கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு, நமக்கு உயிர் தந்த உணவு, நம்மை அன்றாட வாழ வைக்கும் உணவு, நம் வாழ்விற்கு மீட்பினை தருகிற உணவு, நமக்கு நிலையான பேரின்பத்தை தருகிற உணவு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற இந்த நாளில் கடவுளுடைய அன்பும் அருளும் அமைதியும் மகிழ்ச்சியும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்கியிருக்க ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உயிருள்ள அப்பமாய் எங்கள் மத்தியில் பிரசன்னமாபவரே, ஒவ்வொரு திருப்பலியும் உன்னை காணக்கூடிய பாக்கியத்தை நாங்கள் பெறுகிறோம். உம்மை இதயபூர்வமாக அனுபவிக்கின்ற இறையாற்றலை வல்லமையை பெற்றுக் கொள்ளுகிற சக்தியில் இணைகின்ற உயிருள்ள அப்பமான பிரசன்னத்தில் இயேசுவே நாங்கள் உம்மை கண்டு கொள்ளுகிறோம். இதோ எங்கள் மத்தியில் நீர் எழுந்தருளுவது எங்களை ஆசிர்வதிக்க, எங்களுக்கு வாழ்வு கொடுக்க, எங்களுக்கு வழிகாட்ட, எங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்ய. ஆம் ஆண்டவரே, உம்மாலேயே நாங்கள் இயங்குகிறோம், உம்மாலேயே நாங்கள் வாழ்கிறோம், உம்மாலேயே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் சாட்சியாக இருக்கின்றோம். இயேசுவே, நீரே எங்களை ஆசிர்வதிக்கும்படியாக, எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதிக்கும்படியாக, எங்கள் குடும்பத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு அபரிவிதமான அருளை பொழியும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். இறை ஆசீரை பெற பக்தியோடு செபிக்கிறோம். ஆமீன்.